வணக்கம் நண்பர்களே. உங்க வாழ்க்கையில என்னைக்காவது நான் ரொம்ப நேர்மையா இருந்துட்டேனோ, அதனாலதான் இப்படியெல்லாம் நடக்குதோ அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? நாம நேர்மையா ஒரு வார்த்தை சொல்ல போக, இல்ல ஒரு விஷயத்த செய்ய போக, அதுவே நமக்கு எதிரா திரும்பின அனுபவம் இருக்கா? சின்ன வயசுல இருந்து நமக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன? உண்மையே பேசு, நேர்மையா இரு, வாய்மையே வெல்லும். ஆனா நாம வளர வளர இந்த உலகம் நமக்கு வேற ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்குதோன்னு தோணும். நாம உண்மையே ஒரு கேடயமா நினைச்சு கையில பிடிச்சா இந்த உலகம் அதை உடைச்சு நம்மளையே காயப்படுத்துற மாதிரி ஒரு உணர்வு. ஏன் இப்படி? நாம நேர்மையா இருக்கிறது தப்பா? இல்ல இந்த உலகத்தோட விதி அப்படிதானா? வாங்க கொஞ்சம் ஆழமா கால இயந்திரத்தில ஏறி பின்னோக்கி பயணம் செஞ்சு இந்த கேள்விக்கான பதில தேடுவோம். இது வெறும் கதை இல்ல, நம்ம எல்லாரோட வாழ்க்கையோட பிரதிபலிப்பு. நம்ம பயணத்தை கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து நானூறு வருஷம் முன்னாடி பண்டைய கிரேக்கத்திலிருந்து ஆரம்பிப்போம். ஏத்தன்ஸ் நகரத்தோட தெருக்கள்ல ஒரு விசித்திரமான ஆள் சுத்திக்கிட்டு இருந்தாரு. கிழிஞ்ச துணி, செருப்பில்லாத கால்கள், ஆனா கண்ணுல மட்டும் ஒரு தீப்பொறி. அவர் பேரு Socrates. அவர் பெரிய தத்துவ ஞானி. ஆனா அவர்ட்ட போய் நீங்க யாருன்னு கேட்டா எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் தெரியும், அது எனக்கு எதுவும் தெரியாதுங்கிறது தான் அப்படின்னு சொல்லுவாரு. அவர் என்ன பண்ணனாரு தெரியுமா? ஊர்ல இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்களை எல்லாம் நிறுத்தி கேள்வி கேப்பாரு. தைரியம்னா என்ன, நியாயம்னா என்ன அப்படின்னு குழந்தை மாதிரி கேள்வி கேப்பாரு. ஆனா அவரோட கேள்விகள்ல இருந்த உண்மை அந்த பெரிய மனுஷங்க முகத்திரைய கிழிச்சது. அவங்களுக்குள்ள இருந்த அறியாமைய வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. அவர் உண்மையதான் பேசினாரு, நேர்மையா மனசுல பட்டதை கேட்டாரு. ஆனா அதுக்கு என்ன பரிசு கிடைச்சது தெரியுமா? ஏத்தன்ஸ் நகரத்தோட இளைஞர்களை கெடுக்கிறாரு, கடவுள்களை மதிக்கலன்னு அவர் மேல வழக்கு போட்டாங்க. நீதிமன்றத்துல நிக்கும் போதும் அவர் உண்மையதான் பேசினாரு. நான் உங்களுக்கு நல்லதுதான் செஞ்சேன், நீங்க எனக்கு பரிசுதான் கொடுக்கணும்னு சொன்னாரு. ஆனா உலகம் என்ன செஞ்சது? அவர் பேசின உண்மைக்காக, அவர் காட்டின நேர்மைக்காக அவருக்கு மரண தண்டனை கொடுத்துச்சு. ஒரு சின்ன கோப்பையில விஷத்தை கொடுத்து குடி அப்படின்னு சொன்னாங்க. அவரோட சீடர்கள் எல்லாம் அழுதாங்க, நீங்க தப்பிச்சு போங்க குருவேன்னு கெஞ்சினாங்க. ஆனா Socrates சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், நான் பேசின உண்மைக்காக சாகிறது தான் எனக்கு அழகு, பொய்ய சொல்லி வாழ்றதுல அர்த்தம் இல்ல. இப்ப சொல்லுங்க, Socrates உண்மையாக இருந்தது தப்பா, இல்ல அந்த உலகம் அவரை ஏமாத்திடுச்சா? சரி, கிரீஸ்ல இருந்து அப்படியே நம்ம பாரத தேசத்துக்கு வருவோம். இங்கேயும் தர்மம்னு நாம பேசாத விஷயங்கள் இல்ல. Mahabharatham த்தை எடுத்துக்கோங்க. அதுல Karna ன்னு ஒரு பாத்திரம். அவன் மாதிரி ஒரு நேர்மையான, நன்றி மறவாத ஒரு வீரனை பார்க்கவே முடியாது. அவன் யாருன்னு அவனுக்கே தெரியாது. ஒரு தேரோட்டியோட மகனா வளர்ந்தான். ஆனா அவன் பிறப்பால ஒரு இளவரசன். துரியோதனன் தான் அவனை மதிச்சு அவனுக்கு ஒரு நாட்டை கொடுத்து நண்பனா ஏத்துக்கிட்டான். அதுக்காக துரியோதனன் செய்யறது தப்புன்னு தெரிஞ்சும் Karna அவன் பக்கம் நின்னான். ஏன்னா கொடுத்த வாக்கு, நட்பு, நேர்மை, இதுதான் அவனுக்கு தெரிஞ்ச தர்மம். போர்க்களத்துல அர்ஜுனன் அவன் முன்னாடி நிக்கும்போது Karna னோட தேர் சக்கரம் பூமியில மாட்டிக்கிச்சு. அது ஒரு சாபம்.
அந்த நேரத்துல கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, இப்பதான் சரியான சமயம், அம்பை எய்யேன்னு. அது யுத்த தர்மத்துக்கு எதிரானது. நிராயுத பாணியா தேர தூக்க முயற்சி செய்யற ஒருத்தன் மேல அம்பு போடக்கூடாது. ஆனா அங்க என்ன நடந்துச்சு? கர்ணனோட நேர்மை, அவனோட தர்மம் அவனை காப்பாத்தல. அவன் நம்புன தர்மமே அவனை முதுகுல குத்துன மாதிரி அவன் வீழ்த்தப்பட்டான். சாகுற தருவாயில கிருஷ்ணர் அவன்கிட்ட வந்து அவனோட பிறப்பு ரகசியத்தை சொல்றாரு. நீயும் ஒரு பாண்டவன் தான் அப்படின்னு. அதை கேட்டு Karna சிரிச்சானா, நான் என் நண்பனுக்காக நேர்மையா இருந்தேன், கொடுத்த வாக்குக்காக நேர்மையா இருந்தேன். ஆனா என் பிறப்பே என்கிட்ட நேர்மையா இல்லையே, என் தர்மமே எனக்கு எதிரா நின்னுடுச்சே. பரவாயில்ல, செஞ்ச தர்மம் என்ன கைவிடாதுன்னு சொல்லிட்டு உசுர விட்டான். கர்ணனோட கதை நமக்கு என்ன சொல்லுது? நீங்க ரொம்ப நேர்மையா ரொம்ப தர்மமா இருந்தா கூட சூழ்நிலையும் விதியும் சேர்ந்து உங்களை ஏமாத்தும். அப்போ நாம என்ன பண்றது? சரி, இந்த ராஜாக்கள் தத்துவ ஞானிகள் கதையெல்லாம் இருக்கட்டும், நம்ம சாதாரண வாழ்க்கைக்கே வருவோம். ஒரு ஆபீஸ்ல வேலை செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க மேனேஜர் ஒரு தப்பு பண்றாரு. அத மீட்டிங்ல எல்லார் முன்னாடியும் நீங்க நேர்மையா சுட்டி காட்டுறீங்க. சார், இது தப்பு, இதனால கம்பெனிக்கு நஷ்டம் வரும்னு சொல்றீங்க. அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்களா? ஆஹா, என்ன ஒரு நேர்மையான ஊழியர்னு உங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பாங்களா? நூறுல தொண்ணூறு தடவை என்ன நடக்கும்னா, அந்த மேனேஜருக்கு உங்க மேல ஒரு கோபம் வரும். இவன் என்ன பெரிய இவனா அப்படின்னு ஒரு ஈகோ வரும். உங்களோட அடுத்த அப்ரைசல்ல இருந்து உங்களுக்கு வர்ற வாய்ப்புகள் வரைக்கும் எல்லாத்தையும் அவர் தடுக்க ஆரம்பிப்பாரு. கூட வேலை செய்யறவங்க கூட இவங்கிட்ட கொஞ்சம் தள்ளியே இருப்பா, இவன் நேர்மைன்னு சொல்லி நம்மளையும் மாட்டி விட்டுருவான்னு ஒதுங்க ஆரம்பிப்பாங்க. நீங்க செஞ்சது கம்பெனிக்கு நல்லது, நீங்க இருந்தது நேர்மை. ஆனா உலகம் உங்களுக்கு என்ன பரிசு கொடுத்துச்சு? தனிமை, புறக்கணிப்பு. ஒருவேளை நீங்க அந்த இடத்துல அமைதியா இருந்து அப்புறமா தனியா போய் மேனேஜர் கிட்ட சொல்லியிருந்தா ஏதாவது மாறி இருக்குமா? இல்ல அந்த தப்பையே கண்டுக்காம விட்டிருந்தா உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்குமா? இதுக்கு எது சரி எது தப்புன்னு எப்படி முடிவு பண்றது? ஒரு நிமிஷம், இதே மாதிரி அனுபவம் உங்களுக்கும் நடந்திருக்கா? நீங்க நேர்மையா இருந்து அதனால சங்கடப்பட்ட ஒரு சூழ்நிலைய கமெண்ட்ல எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா? ஏன்னா உங்க ஒவ்வொருத்தரோட அனுபவமும் மத்தவங்களுக்கு ஒரு பாடம். மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, நாம கதைக்குள்ள திரும்ப போலாம். இங்கதான் நாம உளவியல் ரீதியா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். மனுஷங்களுக்கு உண்மைய பசம்தான், ஆனா அவங்களுக்கு வசதியா இருக்கிற உண்மையதான் பசம். அவங்களோட நம்பிக்கைகளை கேள்வி கேட்கறது, அவங்களோட தப்புகளை சுட்டிக்காட்டுற உண்மைய யாருக்குமே பிடிக்காது. அது ஒரு கண்ணாடி மாதிரி. நம்ம முகத்துல இருக்கிற அழுக்க காட்டினா நாம கண்ணாடிய உடைக்க தான் பாப்போமே தவிர முகத்தை கழுவ யோசிக்க மாட்டோம். அதனால தான் இந்த உலகத்துல சில பேர் ரொம்ப சாமர்த்தியமா இருப்பாங்க. அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, ஆனா முழு உண்மையையும் சொல்ல மாட்டாங்க. எது தேவையோ அதை மட்டும் அழகா பிஜவர்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லுவாங்க. அவங்க சீக்கிரமா முன்னேறி போறத பார்த்து நாம யான் மட்டும்தான் எளிச்சவாயனா அப்படின்னு யோசிப்போம். சரி, அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு?
நேர்மையா இருக்கிறத விட்டுடலாமா? உலகத்தோட போக்குல நாமும் ஓட ஆரம்பிச்சிடலாமா? எல்லாரும் முகமூடி போடும்போது நாம மட்டும் ஏன் நம்ம உண்மையான முகத்தோட நிக்கணும்? இங்கதான் நாம ஒரு விஷயத்த ஆழமா புரிஞ்சுக்கணும். நேர்மைங்கிறது மத்தவங்களுக்காக நாம செய்யற ஒரு விஷயம் இல்ல, அது நமக்காக நாம செஞ்சுக்கிற ஒரு விஷயம். யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு தப்பு செஞ்சுட்டு அதை மறைக்க ஒரு பொய் சொல்றீங்க. அந்த ஒரு பொய்யை மறைக்க நீங்க இன்னும் பத்து பொய் சொல்ல வேண்டியிருக்கும். உங்க மனசுக்குள்ள எப்பவும் ஒரு பயம் இருக்கும். ஐயோ கண்டுபிடிச்சிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பதட்டம் இருக்கும். ராத்திரி நிம்மதியா தூங்க முடியாது. யார்கிட்ட பேசினாலும் ஒரு சந்தேகம் வரும். இந்த வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையா? ஆனா நீங்க நேர்மையா இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு கஷ்டம் வரலாம், மத்தவங்க உங்களை தப்பா நினைக்கலாம், உங்களுக்கு நஷ்டம் கூட ஏற்படலாம். ஆனா ராத்திரி நீங்க படுக்கும்போது உங்க மனசாட்சி உங்களை உறுத்தாது. நான் நானா இருந்தேன், நான் உண்மையா இருந்தேன் அப்படிங்கிற ஒரு நிம்மதி இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும். அந்த நிம்மதியை விட, அந்த தைரியத்தை விட பெரிய சொத்து இந்த உலகத்துல எதுவுமே இல்ல. Socrates விஷத்தை குடிக்கும்போது நிம்மதியா செத்தாரு, ஏன்னா அவர் உண்மையா இருந்தாரு. Karna போர்க்களத்துல விழும்போது நிம்மதியா செத்தாரு, ஏன்னா அவர் தர்மமா இருந்தாரு. அவங்க உடம்புதான் போச்சு, ஆனா அவங்க ஹெசரை இன்னைக்கு வரைக்கும் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் கழிச்சும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அவங்கள ஏமாத்தின உலகம் இன்னைக்கு அவங்க கதையை பேசிட்டு இருக்கு. உலகம் உங்களை ஏமாத்தலாம், மனுஷங்க உங்களை புரிஞ்சுக்காம போகலாம். ஆனா உங்க நேர்மை ஒரு விதை மாதிரி. அதை நீங்க விதைச்சுக்கிட்டே இருக்கணும். அது இன்னைக்கே மரமாகி பழம் கொடுக்கணும்னு எதிர்பார்க்க கூடாது. சில விதைகள் முளைக்க வருஷங்களாகும், ஆனா கண்டிப்பா ஒரு நாள் அது முளைக்கும். அது ஒரு பெரிய மரமா வளர்ந்து நிக்கும். அப்போ உங்களை ஏமாத்துனவங்க எல்லாம் அந்த மரத்தோட நிழல்ல தான் வந்து நிக்கணும். உங்களோட நேர்மை உங்களுக்கு உடனடியா ஒரு பதவியை கொடுக்காம இருக்கலாம், பணத்தை கொடுக்காம இருக்கலாம். ஆனா அது உங்களுக்கு நம்பிக்கையான நண்பர்களை கொடுக்கும். உங்க மேல மதிப்பு வச்சிருக்கிற ஒரு சின்ன கூட்டத்தை உருவாக்கும். எல்லாத்துக்கும் மேல காலையில எந்திரிச்சு கண்ணாடிய பார்க்கும்போது உங்க மேலேயே உங்களுக்கு ஒரு மரியாதை வரும். உங்களால உங்க கண்ணை நேரா பார்க்க முடியும். அதனால அடுத்த முறை நான் நேர்மையா இருந்து ஏமாந்துட்டேனே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு நிமிஷம் யோசிங்க. நீங்க ஏமாந்து போகல, நீங்க ஒரு பரீட்சையில ஜெயிச்சிருக்கீங்க. இந்த போலியான உலகம் வச்ச டெஸ்ட்ல நீங்க நீங்களா இருந்து பாஸ் பண்ணிருக்கீங்க. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. இங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேஷம் போடுறாங்க. இந்த வேஷதாரிகள் மத்தியில எந்த வேஷமும் போடாம உண்மையா இருக்கிறதுக்கு தான் பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியம் உங்ககிட்ட இருக்கு. இறுதியா ஒரே ஒரு கேள்விதான். இந்த உலகம் ஏமாத்துதுங்கிறதுக்காக உங்களுக்கு நீங்களே துரோகம் செஞ்சுக்க போறீங்களா? இல்ல உலகம் எப்படி இருந்தாலும் சரி, நான் இப்படிதான் இருப்பேன்னு உங்க மனசாட்சிக்கு உண்மையா இருக்க போறீங்களா?
முடிவு உங்க கையில தான் இருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. முக்கியமா எங்களோட Sivathandavam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐகானையும் தட்டி விடுங்க. அப்போதான் நாங்க போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த ஒரு அருமையான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.